தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சரியும் தங்கம் விலை எதுவரை குறைய வாய்ப்பு? தங்கத்தின் விலை கடந்த சில மாதங்களாகவே தொடர் உச்சம் தொட்டு வந்த நிலையில் தற்போது சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து நானூறு குறைந்துள்ளது. உலகில் மிக பாதுகாப்பான முதலீடாக தங்கத்தை மக்கள் கருதுவதால் தான் பொருளாதாரம் மற்றும் அரசியல் நெருக்கடி சமயங்களில் தங்கத்தில் அதிக முதலீட்டை குவித்து வருகின்றனர். தற்போது அமெரிக்க அதிபர் டிரம்பின் வரி விதிப்பால் சர்வதேச அளவில் பொருளாதார நிச்சயமற்ற சூழல் காணப்படும் நிலையில் முதலீட்டாளர்கள் தங்கத்தில் முதலீடு செய்து வருகின்றனர். தற்போது சீனா, இந்தியா உள்ளிட்ட நாடுகளின் மத்திய வங்கிகள் டாலரின் சார்பை குறைக்க தங்கத்தை அதிக அளவில் கொள்முதல் செய்து வருகின்றனர். இந்த சூழலில் தங்கம் விலை உயரும் போது ரிசர்வ் வங்கியின் அந்நிய செலாவணியின் பகுதியாக இருக்கும் தங்க கையிருப்பும் உயர்ந்து நாட்டின் நிதி நிலைமைக்கு வலுவூட்டுகிறது. தொடர்ந்து உயர்ந்து வரும் தங்க விலை தற்போது சவரனுக்கு இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் குறைந்துள்ளது. காலை நிலவரப்படி சென்னையில் ஆபரண தங்கம் ஒரு சவரனுக்கு ஆயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய் குறைந்து தொன்னூற்று ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு நூற்று எண்பது ரூபாய் குறைந்து பனிரெண்டாயிரம் ரூபாயாக உள்ளது. தங்கம் விலை நேற்று காலை சவரனுக்கு இரண்டாயிரத்து எண்பது ரூபாய் உயர்ந்த நிலையில் மாலையில் சரிந்தது. இந்த சூழலில் தங்கம் விலை மேலும் சவரனுக்கு இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் குறைந்து தொன்னூற்று மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு முன்னூறு ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து எழுநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. சமீப காலமாக ஏற்படக்கூடிய சரிவு என்பது அவ்வப்போது ஏற்படக்கூடிய சரிவுதான் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி மூன்று ஒன்பது. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி எட்டு நான்கு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு நான்கு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று மூன்று புள்ளி ஒன்று ஏழு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் நானூற்று அறுபத்தி ஏழு ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் பதினோராயிரத்து அறுநூற்று அறுபது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் தொன்னூற்று மூன்றாயிரத்து இருநூற்று எண்பதுக்கும் விற்கப்படுகிறது.